ARULASEER இறையாசி பெற்றிடவாரி.
கிறிஸ்துவில் மிகவும் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, நாம் எல்லோரும் நம்முடைய மனங்களை ஒருங்கிணைப்போம், நம்முடைய சிந்தனைகளை ஒருங்கிணைப்போம். ஏராளமான எதிர்பார்ப்புகளோடு இன்றைய இந்த தெய்வீக பலிக்கு நாம் கடந்து வந்திருக்கின்றோம். அன்னையினுடைய அருளும் ஆசீரும் அன்னையினுடைய பரிந்துரையும் நமக்கென்று நிறைவாக கிடைத்தருள இந்த தெய்வீக பலியின் தொடக்கத்திலேயே நாம் ஜெபிப்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரோடும் இருந்து இன்று சிறப்பாக வழிநடத்த இந்த தெய்வீக பலியிலே மன்றாடுவோம். சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி நம் ஒவ்வொருவரையும் அவருடைய ஆசீரால், அருள் வரங்களால், அபிஷேகத்தால் நிறைக்க அழைக்கின்றார். நாம் எல்லோரும் ஒரு நிமிடம் நம்முடைய கண்களை அடைப்போம். பலதரப்பட்ட பின்னணியிலிருந்து வந்திருக்கின்ற நாம் ஒவ்வொருவரும் பலவிதமான மனநிலைகளிலே இங்கு கூடியிருப்போம். நம்முடைய சிந்தனைகளை ஒருங்கிணைப்போம். இறைவன் அவருடைய ஆசீர்வாதத்தால் நிறைக்க காத்திருக்கின்றார். இந்த தெய்வீக பலியில் ஒருங்கிணைவோம். கருவாக்கி உருவாக்கி, கருவாக்கி உருவாக்கி என்னை ஆண்டு காத்தருளும் இறைவா நன்றி. எங்கும் நிறைந்தோனே, எல்லையில்லாதோனே, எங்கேயும் எப்போதும் என் குலம் காப்பவனே. நெஞ்சம் துணிய துணையாய் வருவாய், நேர்மறை உணர்வுகள் பெருகிடச் செய்வாய். உடலில் உறுதியை பெரிதாய் தருவாய், உனை உணரும் அறிவை என்னுள் அருள்வாய்.
சுற்றமனைத்தும் காப்பவனே, செய்தொழிலில் ஏற்றம் தருபவனே, எடுத்த செயலில் வெற்றி கொடு, என் ஆற்றல் பெருகிட அருளை கொடு. கருவாக்கி உருவாக்கி என்னை ஆண்டு காத்தருளும் இறைவா நன்றி. வல்லமை தந்து நீ வளர்ச்சி கொடு, அகத்திலும் புறத்திலும் மலர்ச்சி கொடு, வளர்ச்சி கொடு, மலர்ச்சி கொடு, வளர்ச்சி கொடு, மலர்ச்சி கொடு. அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். பரிசுத்தரே,
உமக்கே ஆராதனை.
பரம்பொருளே,
உமக்கே ஆராதனை. துதி கன மகிமையெல்லாம், துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகின்றோம்.
ஐயா,
உமக்கே செலுத்துகின்றோம்.
அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். வல்லவரே,
உமக்கே ஆராதனை.
நல்லவரே,
உமக்கே ஆராதனை.
துதி கன மகிமையெல்லாம், துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகின்றோம். ஐயா, உமக்கே செலுத்துகின்றோம்.
இதோ இறைவனின் செம்மறியே, இவரே நம் பாவம் போக்குகின்றார். விருந்துக்கு நம்மை அழைக்கின்றார். அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர். ஆண்டவரே,
நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியில்லாதவனே. ஆனால் நீர் ஒரு வார்த்தை சொன்னால் எனதான்மா நலமடையும். எனதான்மா நலமடையும்.